அடுத்து ஒருத்தங்க கேட்குறாங்க, என்னுடைய கேள்வி என்னென்னா, நம்ம சஹர் டைமில் நோன்பு வைப்போம். நோன்பு வைத்து ஃபஜ்ர் தொழுகை முடித்து வந்து தூங்குவோம். அப்போது தூங்கி எழுந்திருக்கும் பொழுது குளிப்பு கடமையான நிலையை எட்டினால் நோன்பு முடிந்துடுமா? தூக்கத்தில் தவறான கனவுகள் கூட ஏற்படவில்லை, ஆனால் குளிப்பு கடமை ஸ்கலிதமாகிடுது, விந்து வெளிப்பட்டிருக்காதான் சொல்கிறார், கடமையாகி விடுகிறது. உடல் சூடு காரணமாக கூட அந்த நிலை எட்டலாம் இல்லையா? இந்த நிலையில் நோன்பு கூடுமா கூடாதா? அதே மாதிரி அந்த தூக்கத்தில் தவறான கனவுகள் மூலமாக குளிப்பு கடமையான நிலை எட்டினால் நோன்பு முறிஞ்சிருமா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு மிக தெளிவாக பதில் சொல்லவும்னு கேட்டிருக்கிறார். அதாவது நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்களில் உண்ணுதல், பருகுதல், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுதல், இந்த மூணுமே நோன்பை முறித்து விடும். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுதல் நோன்பு முறிக்கும் என்பதை எப்படி புரிஞ்சுக்கிற கூடாது? விந்து வெளிப்படுறதுனால முறியுதுன்னு விளங்கிக்கிறாங்க. அது குழப்பத்தை எதனால் வருதுன்னு கேட்டால் அது காரணம் இல்லை. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுங்கிற ரெண்டு பேரும் சந்தோஷமாக அதை மகிழ்ச்சியை அடைகிறதுக்காகத்தான் அது முறியுதுன்னு சொல்லப்படுகிறது. இது தூக்கத்தில் விந்து வெளியேறதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுங்கிற சட்டத்தை பொருத்த முடியாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ நோம்பாளி வந்து சாப்பிடக்கூடாது தானே, மறதியாக சாப்பிட்டா என்ன சட்டம்? சாப்பிடக்கூடாது மார்க்கத்தில் ஓகே. ஒருத்தன் பகல் நேரத்தில் ரமலான் மாதத்தில் நோம்பை வச்சுக்கிட்டு நோம்பாளிங்கிற யாவுமே இல்லாமல் அவன் பாட்டுக்கு சாப்பாடு எடுத்து நெஞ்சிட்டான், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்த பிறகு ஆக நம்ம நோம்பில் வச்சுருந்தோம் சாப்பிட்டோமேன்னு நினைக்கிறான். இப்போ இவனுடைய நோன்பு முறிஞ்சிருக்குமா முறியாதா? நம்ம சாதாரண கணக்கில் பார்த்தா முறியும், அல்லாஹ்வுடைய கணக்கில் முறியாது. நம்ம மனுஷ கணக்கு தின்ட்டான்ல அப்படின்னு சொல்லுவீங்க. அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், இது மறக்க செஞ்சு நான் தானடா, நீனா செஞ்ச, நீனா வேணும்னு செஞ்ச. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், புகாரில் 1933வது ஹதீஸில் இருக்கிறது, இதா நசிய ஃபாக்கல ஓ ஷரிப, ஒருத்தன் வந்து மறந்து விட்டு நோம்பாளியாக இருந்து உண்ணவோ பருகவோ செய்தால் ஃபொல் யுத்திமா சௌமஹு, அவன் நோம்பை அப்படி கண்டினியூ பண்ணட்டும், நோம்பாளி தான் அவன். இப்போ இன்னமா அத்தாமஹுல்லாஹு வ சகாஹு, அவனுக்கு அல்லாஹ் திங்க கொடுத்துருக்கான், நோம்பையும் கொடுத்துட்டு திங்கவும் கொடுத்துருக்கான். நோம்பாளின்னா சாப்பிடக்கூடாது, இவனுக்கு மறக்க செஞ்சு நோம்பை வச்சுக்கிட்டே நீ உனக்கு சாப்பிட தர வேண்டாம்னு நல்லா என்ன செய்யறான், அவன் செஞ்சிருக்கிறான் அந்த வேலையை. வேணும்னு தெரிஞ்சாதுண்டா. அப்போ சாப்பாடை வயிற்றுக்குள்ளே போயிருக்குங்கிற செயலை வச்சு பார்த்தா முறியுதுன்னு சொல்லணும். எதை பார்க்குது இஸ்லாம்? அவனுடைய எண்ணத்தை பார்க்குது. தூங்குறவனுக்கு என்ன எண்ணம் இருக்கும்? மறதிக்கே இந்த கதைன்னு சொன்னால் தூங்கையில் தப்பான கனவு கண்டே ஒரு குடும்பத்தில் ஈடுபட்ட மாதிரியே செஞ்சு வந்துச்சுன்னு அதனால முடியுமானா முடியாது.
குளிப்பு கடமையாகும், அது ஒரு விஷயம். அது வந்து சும்மா வந்தால் எதுக்கு அது குளிப்பு கடமையாக்குற ஒரு மலை ஜலம் கழிச்சால் குளிப்பு கடமையாகிற மாதிரி அது வேறு விஷயம். வச்ச நோன்பு முறியுமா என்றால் சாப்பிட்டால் எப்படி நோன்பு முறியலையோ, சாப்பிட்றது மறதியாக சாப்பிட்றான்ல, மறதியாக சாப்பிட்டு முறியலையில, அதே மாதிரி அதனால என்ன செய்யாது, நோன்பு முறியும்னு சொல்ல. எந்த மாதிரி வந்தாலும் அவன் விரும்பி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலே தவிர அது இல்லாமல் தூக்கத்தில் வந்து சூடுனால வந்தாலும் சரி, அல்ல கெட்ட கனவுகளால் வந்தாலும் சரி, அந்த மாதிரியான தாம்பத்தியில் ஈடுபடுற மாதிரி கனவு கண்டு அப்படி வந்தாலும் சரி, அதெல்லாம் நோன்பு என்ன செய்யாது, எந்த வகையிலையும் பாதிக்காது என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதே மாதிரி வந்து ரசூல்லா சொல்கிறாங்க புகாரில் 6664 இன்னல்லாஹ தஜாவஸலி உம்மத்தி அம்மா வஸ்வசத், வஸ்வசா மனதில் ஓடக்கூடிய அவனை மீறி வரக்கூடிய எண்ணங்களுக்கு வஸ்வசாங்கிறது. நம்மளா பிளான் பண்ணி நினச்சா அதுக்கு வேறு பேர் இருக்குது. பிளான் பண்ணாமல் வசுவசா திருத்திண்டு வரும். தொழுகுன்னு அல்லா தொழுன்னு போயிட்டு இருக்கும்போது வேறு கணக்கெல்லாம் பார்ப்போம், அதுக்கு பேர் வசுவசாங்கிறது. நம்மை மீறி வரக்கூடிய எண்ணங்களையும் மனசில் தோன்றக்கூடிய சிந்தனைகளையும் என் உம்மத்துக்கு அல்லாஹ் மன்னித்து விட்டான். அவனை மீறி வர்றதுனால அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்போ வந்து தொழுகையில் இருக்கும்போது சஜிதா சகுலாம் செய்கிறோம். எதுக்கு செய்கிறோம்? தொழுகையை கடந்து போயிடுறான். 4 5 இருக்கிற 2 ரக்கா தொழுகிறோம், 2 3ஆன்னு டவுட் வந்து இன்னொரு ரக்கா தொழுதுக்குறோம். இது வந்து சரியான செயலா? ஏன்டா தொழுகையில் இருந்துட்டு அல்லாவை நினைக்காம நீ என்னடா இன்னொரு ரக்கா தொழுதுன்னு கேட்க இயலாது. ஏன்னு கேட்டால் இது வந்து சகு மறதி. மறதிக்காக வேண்டி நம்ம மீறி எது நடந்தாலும் சரி அதை குற்றம் முடிக்கிற மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. உன்னை மீறி நடந்து அதனால வந்து இந்த ஸ்கலிதத்துக்கெல்லாம் என்ன செய்யாது, நோன்பு முறியவே முறியாது, அதில் மாற்று கருத்து கிடையாது.